Preview, preview.
அன்பார்ந்த தோழர்களே, அது மட்டுமல்ல, அரசு பல்கலைக்கழகங்களிலும் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல கூட அனைத்து ஜாதியினருக்கும் முன்னுரிமை கொடுத்து இன்றைய தினம் அவங்களுக்கு எல்லாம் பதவிகளை கொடுத்திருக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்கத்தை நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் நியமிக்க வேண்டி இந்த கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கின்றோம். மிக கடுமையாக உழைக்கின்ற இந்த கட்டுமான தொழிலே பிரதான தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய இந்த போயர் சமுதாய மக்களுடைய பிரதிநிதியை மட்டும்தான் கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவராக எந்த அரசாங்கமும் அமல்படுத்த வேண்டும். மாற்று ஜாதியினரை நியமிப்பதனாலே இந்த உழைக்கின்ற மக்கள்கள் நாங்கள் அவதிப்படக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படுகிறது. இதை தமிழ்நாடு அரசாங்கமும் அந்த நலவாழ கட்டிட தொழிலாளர் கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவரை கேன்சல் செய்தோ அல்லது இரட்டிப்பு தலைவர்களாகவோ எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் இந்த நேரத்தில் வைக்கின்றோம். சட்டநாதன் கமிஷன் அறிக்கை வேண்டும். சமவாய்ப்பு ஆணையத்தை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமையே இன்றைய தினம் ஆளுகின்ற இந்த திராவிட கட்சிகள் அப்படியே மழுப்பிக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஜாதியுடைய விகிதாச்சாரத்தின் அடிப்படையிலேயே எங்களுக்கெல்லாம் உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கைகள் எல்லாம் நாங்கள் முன்வைத்து போராடி கொண்டிருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. ஆகவே இந்த மாதிரியான கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள். இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கவனத்திலே எடுத்துக்கொண்டு உடனடியாக அமல்படுத்தி தர வேண்டும் என்று மன்றாடி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
உழைப்பாளி மக்கள் கட்சி,
உழைப்பாளி மக்கள் கட்சி,
உழைப்பாளி மக்கள் கட்சி
உழைப்பாளி மக்கள் கட்சி
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்,
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்,
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
போயர் இனத்துக்கு ஒதுக்கீடு
போய் இனத்துக்கு ஒதுக்கீடு
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கட்டிடம் கட்டுவது நாங்களே,
கட்டிடம் கட்டுவது நாங்களே,
கல் உடைப்பதும் நாங்களே,
கல் உடைப்பது நாங்களே,
வீடு கட்டுவதும் நாங்களே, கோவில் கட்டுவதும் நாங்களே.
வீடு கட்டுவது நாங்களே, கோவில் கட்டுவது நாங்களே.
நல வாரிய தலைவர் பதவி
நல வாரிய தலைவர் பதவி
மாற்று வேறு ஜாதியினருக்கா?
மாற்று வேறு ஜாதியினருக்கா?
மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும்.
மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பை
ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்திடுக, நடத்திடுக.
நடத்திடுக, நடத்திடுக. சம வாய்ப்பு ஆணையத்தை
சம வாய்ப்பு ஆணையத்தை அமல்படுத்த, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து. பல்கலைக்கழகங்களில் போயர் சமூக கல்வியாளரை
பல்கலைக்கழகங்களில் போய சமூக
துணை வேந்தராக நியமனம் செய்.
துணை வேந்தராக நியமனம் செய்.
போயர் என்று சொல்லுவோம், வாழ்க வாழ்க வாழ்கவே, போயர் இனம் வாழ்கவே, சட்டநாதன் கமிஷன் அறிக்கை
போயர் என்று சொல்லுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, போயர் இனம் வாழ்கவே. சட்டநாதன் கமிஷன் அறிக்கை அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து, மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
சட்டநாதன் கமிஷன் அறிக்கை
சட்டநாதன் கமிஷன் அறிக்கை அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து, என்பது கடந்த இரண்டாயிரத்தி ஏழிலே தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்டு ராமகோபால தண்டாழ்வார் தலைமையிலேயே தமிழகம் முழுவதும் இயங்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியாகும். அந்த கட்சியிலேயே மாநில செயலாளர் இரா முருகேசன் என்னும் நான், மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் பி வெங்கடேசன் மாநில பொதுச் செயலாளர், மாநில துணை செயலாளர் குமரன் ஆகியோருடைய தலைமையிலே இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் துவங்கி இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழகத்திலே விளிம்பு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போயர் சமுதாய மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு உடனடியாக கொடுக்க வேண்டும். தமிழக அரசையும் மத்திய அரசையும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே இதற்காக ஆய்வு செய்து சட்டநாதன் கமிஷன் ஏற்கனவே அறிக்கை மத்திய அரசிடமும் மாநில அரசிடமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அமல்படுத்தி எங்களுக்கு உள்ஒதுக்கீடாக இந்த சமுதாயத்திற்கும் தர வேண்டும். ஏற்கனவே இந்த இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் வன்னியர்களுக்கென்ற ஒரு உள்ஒதுக்கீடும் அருந்ததியர் சமுதாயத்திற்கென ஒரு உள்ஒதுக்கீடும் கொடுக்கப்பட்ட சூழ்நிலையே அறுபது லட்சம் போயர் சமுதாயத்தை சார்ந்த எங்களுக்கும் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இங்கு முன்வைத்திருக்கின்றோம்.
அறுபது அறுபது வருஷம் ஆச்சு, அறுபது வருஷம் ஆச்சு, இன்னும் கொடுக்கல.
கிட்டத்தட்ட அறுபது வருஷங்கள் ஆகியும் இதுவரை உள்ஒதுக்கீடு கொடுக்காத இந்த அரசாங்கத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே நேரத்திலே சமைப்பு சம வாய்ப்பு ஆணையத்தை அமைத்து எட்டு பர்சன்ட் உள்ஒதுக்கீடாக எங்கள் சமுதாயத்திற்கு வழங்க வேண்டும். கட்டிட தொழிலாளே பிரதான தொழிலாக கொண்டு கல் உடைத்தும் வீடு கட்டுவதிலும் மண் பறிப்பதிலும் முழு வேலையாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த போயர் சமுதாயத்திற்கு கட்டிட தொழிலாளர் நல வாரியத்தினுடைய நலவாரிய தலைவராக வேற்று ஜாதியினரை நியமிப்பதை இந்த உழைப்பாளி மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் அரசு பல்கலைக்கழகங்களிலும் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த கல்வியாளரையும் துணைவேந்தராக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வைத்துள்ளோம். T N P S C public service commission தேர்வாணையத்தில் கூட போயர் சமுதாயத்துடைய உறுப்பினராக போயரின பிரதிநிதியை நியமித்து ஆணை பிறப்பித்து தர வேண்டுமாய் இந்த தமிழக அரசையும் மத்திய அரசையும் நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற விதத்திலே நாங்களும் அறுபது தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு பாராளுமன்ற தொகுதியிலும் கணிசமான வாக்குகளையும் பெற்று இந்த சமுதாயத்திற்காக போராடி வரக்கூடிய ஒரே ஒரு கட்சி உழைப்பாளி மக்கள் கட்சி என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். மாநில பொதுச் செயலாளர் இரா முருகேசன்.
இப்போ
குறைந்தது கிட்டத்தட்ட நாங்கள் போட்டியிடுவதற்காக இருபது தொகுதிகளையும் நாங்கள் இந்த நேரத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாத கூட்டணி கட்சிகளுக்கும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பேசி இருக்கிறார்கள். அது சமயம் எங்களுடைய தலைவர்களை நாங்கள் எல்லாம் கலந்து ஆலோசனை செய்து மறுபடியும் நாங்கள் இந்த தீர்க்கமான ஒரு முடிவை இன்னொரு பத்து நாட்களிலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இப்போ இந்த அஞ்சு அம்ச கோரிக்கை கு- கொடுத்திருக்கீங்க, அது நிறைவேற்றாத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
ஆம், அந்த நிறைவேற்றாத பட்சத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கண்டிப்பு பதவிகளை நாங்கள் தொடர்ந்து பதிவிடுவோம். தொடர்ந்து இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை, மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இதை அரசாங்கத்துடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம்.